என் தங்கமே, நீ வணங்குகின்ற தெய்வம் ஒருவரினுடைய கதையை முடிக்க முடிவெடுத்து விட்டது. அந்த அளவிற்கு அவர்களின் மீது கோபத்தில் இருக்கின்றது. யாரினுடைய கதையை முடிக்கப் போகிறார்கள் என்று உனக்கு இன்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே நம்மை சுற்றி இருக்கின்றவர்களினுடைய மனநிலையை தெரிந்து கொள்வது சற்று கடினமான காரியமாக மாறிவிட்டது. அவர்களாகவே எந்த ஒரு விஷயத்தையும் நம்மிடத்தில் சொல்லாமல் நாம் எதையும் தெரிந்து கொள்ளப் போவது கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களும் என்னவாக இருக்கிறது, யார் யார் என்னென்ன விஷயங்களை செய்ய போகிறார்கள் என்பதனை நிச்சயமாக நம்மால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது. உனக்கு சரியென்று தோன்றுவது இன்னொருவருக்கு தவறான விஷயமாக இருக்கும். உனக்கு தவறு எனப்படுவது இன்னொருவருக்கு சரியான விஷயமாக இருக்கும். இப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி தேடி வருகின்ற நேரங்களில் என் குழந்தை, நீ எதையும் எளிதாக புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய தவிப்பிற்கான பலனை இந்த கருப்பன் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைத்து இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கு மிகுந்த துன்பத்தை கொடுத்து விட்டதல்லவா? நாம் எதையெல்லாம் வேண்டி நின்றிருந்தாலும், எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தாலும், எது நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கும் என்பது போன்ற ஒரு சூழ்நிலையை உன்னை சுற்றி உருவாக்கிவிட்டது உன்னுடைய மனநிலை. சரி, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்க, உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு அழிவு காலத்தை ஏற்படுத்த இந்த கருப்பன் நான் முடிவெடுத்து விட்டேன். என் பிள்ளையே, எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகங்களை எல்லாம் வேறறுத்து உன்னை சூழ்ந்து வருகின்ற சூழ்ச்சிகளை எல்லாம் நாம் இந்த உலகத்தை விட்டு அனுப்பிவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் எவ்வளவு செய்தாலும் இந்த மனிதர்கள் திருந்துவதாக தெரியவில்லை. எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் இவர்கள் ஒருபோதும் தான் பிடித்த பிடியிலிருந்து விலகிவிட நினைப்பதில்லை.
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து எப்பொழுதும் மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக யாரால் பெற முடிகிறதோ அவர்களுக்கு வாழ்க்கை எதிர்காலத்தை காண்பித்து கொடுக்கும் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன் கைக்கு வருவது போல் வந்துவிட்டு உனக்கு கிடைக்காமல் சென்றதை நீ மறந்து விட்டாயா? எத்தனையோ விஷயங்கள் இதுபோன்று உனக்குத்தான் என்று நீ முடிவெடுக்கும் பொழுது அது எதற்கும் உதவாமல் போனதை நீ மறந்து விட்டாயா? இனியாவது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர வேண்டும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி இருக்கின்ற மாற்றங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய். நிலை தடுமாறி நின்ற பொழுதெல்லாம் உனக்கு தெய்வம் கை கொடுக்கும் பொழுது நீ வாழ்க்கையில் வருத்தப்படுவதற்கும் வேதனைப்படுவதற்கும் ஒருவர் காரணமாக இருக்கிறார் என்று அப்பட்டமாக வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிட்ட பிறகு அவர்களை விட்டுவிட தெய்வம் நினைத்து விடுமா என்ன? நிச்சயமாக ஒருபோதும் தெய்வம் இதனை விட்டு விடுவது கிடையாது. தெய்வத்தினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உனக்கு நல்லபடியாக நடக்க வேண்டி இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க தெய்வம் நினைப்பதும் உண்மைதான் அல்லவா? இப்பொழுது நீ படுகின்ற கஷ்டம், இப்பொழுது நீ படுகின்ற இந்த வேதனை என்று இவை எல்லாவற்றிலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். சரியான நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற பொழுது நீ எல்லாவற்றையும் எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதனை கண்டு உன்னை தேடி வருகின்ற பல மாற்றங்களிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க எப்பொழுதும் துணிவோடு நிற்க வேண்டும். கருப்பன் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் இல்லாது இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை வரத்தான் செய்கிறது. ஆனால் இவர்களை அடையாளம் கண்ட பிறகும் அந்த பிரச்சனைகளை விட்டு நாம் வெளிவராமல் இருப்பது மிக பெரிய தவறான காரியமல்லவா? எல்லோரும் எப்போதும் ஒரே மாதிரியாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. தன் நிலை மாறும் பொழுது அவர்கள் குணம் மாறுவது இங்கு அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
ஒருவரின் நிலை மாறும் பொழுது நிச்சயமாக அவர்களின் குணங்களும் மாறுவதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? நிச்சயமாக பட்டால்தான் அறிவு வரும், கெட்டால்தான் தெளிவு வரும் என்று சொல்வது போலத்தான் இந்த மனிதர்களால் நீ பட்டதும் கெட்டதும் போதும். இனி உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒரு பறவையானது தன்னுடைய சிறகுகளையே நம்புகிறது, அது அமர்ந்திருக்கும் கிளையை அல்ல. உன்னை நம்பினால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மனிதர்களை எல்லாம் இணைத்து நீ தேவையில்லாது உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. நன்றாக வாழ்ந்து விட்டாயானால் உன்னை பார்த்து பத்து பேர் பொறாமைப்படுவான். நீ கஷ்டப்பட்டாயானால் பத்து பேர் உன்னை பார்த்து ஏளனமாக பேசுவான். எப்படி வாழ்ந்தாலும் சரி, குறை சொல்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று பார்க்காமல் அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று கொண்டே இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இந்த சூழ்நிலைக்குள்ளேயே நாம் சிக்கிக் கொண்டிருக்க கூடாது. நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு என்ன நடந்தாலும் உன்னை அந்த இடத்தில் கைவிட்டு செல்லாத ஒரு உறவு மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உன்னோடு இறுதி வரை வரக்கூடிய உறவாக இருக்கும். ஆனால் கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது எந்த ஒரு உறவு உன்னை விட்டு செல்கிறதோ, எந்த ஒரு உறவு உன்னை தவிக்க விட்டு தனியாகச் செல்கின்றதோ, அப்படி ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் தெய்வம்தானே உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கிறது. நாம் நம்புகின்றவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று நாம் நினைத்து விட்டோமானால் நிச்சயமாக நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவும் நமக்கான நன்மைகளை தராமல் போய்விடும் அல்லவா? இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக உனக்கு உணர்த்த வேண்டிய நேரம். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் நீ உனக்கானவற்றை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும். என் குழந்தையை, இருக்கும் வரை ஒருவரை ஏளனமாக பேசிவிட்டு, இருக்கும் வரை ஒருவரை வசைபாடிவிட்டு, அதன் பிறகு நாம் இங்கே அவர்களை பற்றி அவர்களை நிரந்தரமாக இழந்துவிட்ட பிறகு நல்லவர் வல்லவர் என்று புகழாரம் சுற்றுவது இயற்கையிலேயே இந்த மனிதனுக்கு இருக்கின்ற மிகவும் கேவலமான ஒரு குணம். கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இப்படித்தான் ஒருவர் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். இவருக்குத்தான் இந்த கருப்பன் பதிலடியை கொடுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. இவர்களை இந்த வாழ்க்கையில் நான் சரியானபடி வழிநடத்தவோ அவர்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்கவோ நான் ஏற்கனவே பலமுறை முடிவு செய்து அதை கொடுத்தும் அதை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும், உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ உறுதியாக உணர்ந்து கொண்டால் இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தியவர்களையும், வியாதியில் இருக்கும் பொழுது நம்மை விசாரித்தவர்களையும் ஒருபோதும் மறக்காதே. அவர்கள்தான் உண்மையான சொந்தங்கள், உண்மையான நண்பர்கள். இதை தாண்டி யார் இருந்தாலும் அவர்களை நாம் ஒருபோதும் இந்த வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து விடக்கூடாது. நாளை உனக்கே இது மிகப்பெரிய ஆபத்தில் கொண்டு விடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, யாரையும் நம்பி யாரையும் பகைத்து கொள்ளாதே. இறுதியில் அவர்கள் ஒன்றாகிவிட்டு உன்னை குற்றவாளி ஆக்கி விடுவார்கள் என்பதனை நீ மறக்க கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்கிவிட இந்த மனிதர்கள் தயங்கி நிற்கும் பொழுதெல்லாம் முன்னின்று ஒருவர் உன்னை அவமானப்படுத்த நினைக்கிறார் என்றால் அவர் தெய்வத்திற்கே பயப்படாதவர் என்றுதானே அர்த்தம். அப்படியானால் நீ வணங்குகின்ற தெய்வத்திடமிருந்து அவர்களுக்கு தண்டனை கிடைப்பது என்பது உறுதியான விஷயமாகத்தானே இருக்க வேண்டும். எத்தனையோ நிலையில் உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்தி அவர்கள் எப்பொழுதும் தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு உன்னை எப்பொழுதும் இந்த நிலையிலிருந்து வேதனைப்படுத்த துடித்து கொண்டிருந்தவர்கள் அல்லவா இவர்கள். இவர்களை எக்காரணத்தை கொண்டும் நாம் விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையை கொண்டும் நாம் இனிமேல் இவர்களை ஒருபோதும் தவிர்த்து விடக்கூடாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்கின்ற புரிதல் ஒருவருக்குள் வரும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற எல்லா மாற்றங்களையும் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நம்மால் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும்.
நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நிறைவாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய மாற்றங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ எப்பொழுதும் பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அது போதும். வேறெதையும் எண்ணி என் குழந்தை நீ கலங்காதே. உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் நேரம் இனி உனக்கு என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் வேண்டி நின்றாலும் அதையெல்லாம் உனக்கே உனக்கானதாக நான் முழுமையாக மாற்றி கொடுக்க நினைக்கின்றேன். என் பிள்ளையே, சந்தோஷமான நிலையில் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று சொல்லி நீ கலங்காதே. உன்னை தேடி வருவது எல்லாமும் உனக்கு மிகுந்த நன்மையை நிறைவாக தர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்களுக்காகவும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ மீட்டெடுத்து உனக்கான நம்பிக்கையை உறுதியாக நீ பெற்றெடுத்து கொண்டால் அது போதும் அல்லவா? இனி எதுவும் உன்னை மிகுதியாக துன்பப்படுத்தி விடாத அளவிற்கு உனக்கான நம்பிக்கையை உறுதியாக உன் கைகளில் பெற்றுத்தரும் என்பதனை புரிந்து கொள். இந்த கருப்பன் இவர்களுக்கு தண்டனைகளை கொடுக்க புறப்பட்டு விட்டேன். இவர்கள் மீண்டும் மீண்டும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இது போன்ற சூழ்ச்சிகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து கொண்டே இருப்பார்களேயானால் நிச்சயமாக என் கைகளிலிருந்து இவர்களுக்கு தண்டனை கிடைக்கப் போவது உறுதி. யாராலும் அதனை மாற்றிவிட முடியாது. யார் நினைத்தாலும் அதனை தடுத்து நிறுத்திவிட முடியாது. சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இனி எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை நல்லபடியாக எடுத்துச் சொல்லட்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விட்டால் அது போதும். எளிதாக எல்லா விஷயத்தையும் உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். உன்னால் நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் எப்பொழுதும் உனக்கு மிகுந்த புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாய். கருப்பனிருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வரும்பொழுது இனி நடப்பதை எல்லாம் தெரிந்து கொள். நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னை அழிக்க நினைப்பவர்களை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் விட்டுவிட மாட்டார்கள் என்று நான் சொல்கின்ற இத்தனை குணாதிசயங்களையும் கொண்டு உன் வாழ்க்கையில் யாரேனும் உன்னை காயப்படுத்தி கொண்டிருப்பார்களேயானால் அவர்களின் அழிவு உன் கண் முன்னால் நடக்கும். இவர்கள் யாரென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.